இப்போ வந்து கடந்த காலங்களில் வந்து ஆண்கள்லாம் பார்த்திங்கன்னா போரிட்டாங்க, சண்டை, நிறைய சண்டை, மனித வாழ்க்கையே சண்டை தான். அப்படின்னா ஏன் தெரியுமா? பெண்கள்கிட்ட சண்டை போட்டாங்க. உண்மையில கடந்த காலத்தில் நடந்த சண்டை வந்து ஆண்களுக்கு ஆண்களுக்கு இடையில தான் நடந்த சண்டை மாதிரி நமக்கு தெரியும். அது ஆண்களுக்கு ஆண்களுக்கு இடையில நடந்த சண்டை கிடையாது, ஆணுக்கும் பெண்ணுக்கு இடையில நடந்த சண்டை தான். இப்போ இன்றைக்கி அமைதி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி என்ன காரணம் தெரியுமா? இன்றைக்கெல்லாம் வந்து போர் அதிகமாக நடக்கலை. காரணம் என்னென்னா, வீட்டிலே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கொஞ்சம் சமாதானமாக இருக்காங்க. அதனால தான் போர் நடக்கிறது இல்லை. ச அதாவது மென்மையான குறைந்த சண்டை ரொம்ப குறைஞ்சிருச்சு. காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து போர் அல்லது ஆண்களுக்கு இடையில நடக்கிற சண்டைகள் கூட குறைஞ்சிருச்சு. காரணம் என்ன தெரியுமா? ஆணும் பெண்ணுக்கும் இடையில நடக்கிற சண்டைகள் குறைஞ்சிருச்சு. அது மாதிரி பெண்ணுக்கும் பெண்ணுக்கு இடையில நடந்த சண்டை, கடந்த காலத்தில் வந்து பெண்ணுக்கும் பெண்ணுக்கு இடையில நடந்த சண்டை, ஆணுக்கும் ஆணுக்கு இடையில நடந்த சண்டைகள் இருக்குல்ல, இது காரணமே வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே நடந்த சண்டை தான் காரணம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து சண்டை குறைஞ்சிருக்குது. இன்றைக்கி ஆணுக்கும் ஆணுக்கும் இடையே நடக்கிற சண்டைகள் குறைந்து விட்டது. பெண்ணுக்கும் பெண்ணிற்கும் இடையே நடக்கிற சண்டைகள் குறைந்திருக்கிறதுனா அதுக்கு என்ன காரணம்? ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே நடக்கிற சண்டைகள் குறைந்திருக்கிறது. அதனால் வந்து இந்த உலகத்து ம மனுஷங்க அமைதியாக இருக்கணும். ஒரு ஆண் வந்து தனது நண்பர் தனது தனது வயது ஒத்த நண்பர்களோடு சண்டை போடக்கூடாது என்றால் என்ன பண்ணணும்னா, அவன் தனது மனைவியோடு சண்டை போடக்கூடாது. ஒரு ஆண் வந்து தனது நண்பர்களுடன் சண்டை போடக்கூடாது. தனது வயதுக்கு ஒத்த இருக்கிறவங்க நண்பர்களோடு சண்டை போடக்கூடாது. சமாதானமாக இருக்கணும்னா ஒரு ஆண் வந்து தனது மனைவியோடு சமாதானமாக இருக்க வேண்டும். இங்கே அந்த பயிற்சி எடு. இது ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீ உன் மனைவிட்ட சண்டை போடாத. ஏன் உன் மனைவிட்ட சண்டை போட்டேன்னா நீ என்ன பண்ணுவ? உன் நண்பர்களிடம் சண்டை போடுவ. உன் மனைவி அடிச்சேன்னா நீ உன் நண்பனே அடிக்க போவ. உன் நண் உன் நண்பன் வந்து உடம்பு வலிமையாக இருந்தால் அவன் திருப்பி அடிப்பான், நீ அடி வாங்கிட்டு வருவ. நீ உன் மனைவியை அவமானப்படுத்தினா நீ வெளியில் வெளியிலையும் அதே மாதிரி மற்றவங்கள அவமானப்படுத்துவ. அது சில டைமில் மற்றவங்கள அவமானப்படுத்துவ. ப பலர் சில டைமில் அது உனக்கே திருப்பி வரும். மற்றவங்க உங்களை அவ ஒன்றா அவமானப்படுத்துவாங்க. காரணம், நீ உன் மனைவியை அவமானப்படுத்தணுன்னா நீ வெளியில் போய் வேறு யார்கிட்டயா போய் அவமானப்பட்டுட்டு வருவ. உன் மனைவி கூட சண்டை போட்டேன்னா வெளியில் போய் சண்டை போடுவ. உன் மனைவிட்ட சமாதானமாயிட்டேன்னா வெளியில் வெளியிலையும் நீ சமாதானமாக தான் இருப்ப. உன் மனைவியை நேசிச்சேன்னா நீ வெளியில் உள்ளவங்களையும் நேசிப்ப. இதுதான் விதிமுறை. அப்போ அந்த காலத்துலலாம் சண்டை போட்டான், பயங்கர சண்டை. அதாவது புருஷன் பொண்டாட்டியை போட்டு அடிக்கணும், அதான் வீரம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. காரணம் என்னென்னா, அப்படி சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே, அந்த சண்டை தான் அந்த போர்கள்லாம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. போர் நடக்கிறதுக்கு காரணம், அப்புறம் வந்து ஆண்கள் தெரு சண்டை, சாதி சண்டை, மத சண்டை, இதெல்லாம் கடந்த காலங்கள் நடந்ததுக்கு காரணம் என்னென்னா ஒரு ஆணும் பெண்ணும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது தான் காரணம். அதனால் ஆணும் பெண்ணும் அமைதியாயிட்டாலே, நேசிக்க தொடங்கிட்டாங்கன்னாலே, ஒரு பெண்ணை நேசிக்க தொடங்கிட்டான்னு வச்சுக்கிங்க, அவன் ஒரு ஆண் வந்து இன்னொருத்தரை நேசிக்க ஆரம்பிச்சிருவான், தனது நண்பர்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவான். ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டா ஒரு ஒரு ஆண் வந்து தனது நண்பன் தனது வயதை ஒத்த ஆண்களுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். பணிவாக ஒரு ஆண் வந்து தனது நண்பரிடம் பணிவாக நடந்துக்கணும். அப்போ அந்த பணிவை எங்கேருந்து கற்றுக்கணும்? மனைவிகிட்ட இருந்தால் கற்றுக்கணும். நீ மனைவிட்ட பணிவாக நடந்துக்கோ, உனது ஆண் நண்பர்களிடம் நீ பணிவாக நடந்து கொள்வாய்.
அதனால் அமைதியாக வாழ்வதற்கான பயிற்சி எங்கேருந்து கிடைக்குதுன்னா பெண்கள்கிட்ட இருந்து கிடைக்குது. அதே நேரத்தில் ஒரு பெண் வந்து ஆணை வந்து என்ன பண்ணணும், திட்டணும், அடிக்கணும் அப்படின்லாம் பண்ணாக்கா அந்த பெண் வந்து தனது தோழியிடம் திட்டுவா, அடிப்பா. அது உறவுமுறை சார்ந்தது, உரிமை சார்ந்தது. பெண்ணுடைய தோழமை உறவு அப்படி தான் இருக்கும். பெண்கள் தங்களுடைய தோழிகள்கிட்ட எப்படி பழகுவாங்க அப்படின்னா திட்டுவாங்க, அடிப்பாங்க, சண்டை போடுவாங்க. ஆனால் ஆண் வந்து தனது தோழர்களோடு எப்படி பழகுவான் அப்படின்னா வாங்க போங்கன்னு பேசுவான், பணிவாக பேசுவான், சண்டைலாம் போட மாட்டான், மனம் புண்படாமல் பேசுவான். ஆனால் பெண்கள் தங்கள் தோழிகள்கிட்ட எப்படி பேசுவாங்க? வாடி போடின்னுவாங்க, வாடி போடி சண்டை போடுவாங்க, திட்டுவாங்க. ஆனால் பாசமாக எல்லாம் எல்லாமே பாசம் இருக்குது அதில் அதில் ஒரு பாசம் இருக்கும். அதனால் ஆண்கள் வந்து தங்கள் நண்பர்களிடம் வந்து அந்த மாதிரி பேசக்கூடாது, வாடா போடான்லாம் பேசக்கூடாது, வாங்க போங்கன்னு பேசணும்.